அபி வந்துட்டு மாடு குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. கட்டையனை சசின் தள்ளிக்கியா. கட்டையன் அப்புறம் ரவுண்ட் அடிக்கும். அப்புறமேல பொட்டு வைக்க. சசின் கிட்ட வா, பொட்டு வைக்கலாம் அப்புறமேலு. ஒடியா அந்த இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா, இங்கிட்டு பின்னாடி வா.
ஓ ஓ.
நின்றா நின்றா.
ஓ.
நின்றா நின்றா.
வா வா வா. நில்லுப்பா.
நின்றா. ஆ, என்னையா எல்லா மாடும் பொட்டு வைக்கணும், இரு வைக்கலாம். மாடு குளிப்பாட்டிட்டு. ஆ ஆ, நின்றா கட்டையா. ஆ ஆ ஆ, எந்த மாட்டுக்கு? அந்த மாடு பொட்டு வைக்கணுமா? சரி வைக்கலாம். மாடு ஜல்லி மாடு குளிப்பாட்டிட்டு வைக்கலாம். ஆ ஆ சரி. நின்றா நின்றா நின்றா.
ஓ.
ஓ ஓ, நின்றா கட்டையா. ஆ, எந்த மாட்டுக்கு வைக்கணும்? இரு.
ஓ.
நின்றா கட்டையா.
ஓ.
ஏய் நின்றா.
பாயா பாயா, மூஞ்சி தொடத்துக்கையா என்னயா? வா.
தண்ணி ஊத்தியா?
இரு இரு.
ம், குங்குமம்.
ஆ ஆ எங்க காட்டு?
போதும்.
தண்ணி ஊத்து.
மூஞ்சில தேய்க்க விட மாட்டான்.
அது நான் பிடிச்சேன்னா நிற்கும். இன்னொரு ஆள் பிடிச்சாதான் கரெக்டாக நிற்கும். நின்றா.
ஓ.
நின்றா.
ஏய், கிட்ட போகாது முட்டும்.
வா வா.
வேண்டாம்.
ஏய் நின்றா.
ஓ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அழுக்கு பாரு, எவ்வளோ அழுக்கு பாரு. நின்றா. ஆ ஓ.
மூஞ்சிக்கு போகக்கூடாதான் தண்ணி அப்படி நிக்கிறாராம் அவரு.
அதை ஊற்றலாம், கடைசியாக ஊற்றிக்கலாம்.
ஆ.
நின்றா.
இது நின்னு எங்கிட்ட தேய்க்கலாம். ம், நின்னு.
அங்கிட்டு விடு, போடு.
அதுக்கு ஊற்றி விட்டது.
நீ இங்கிட்டு வாடா, முட்டி போடுயா. அப்புறம் தான் வைக்கணும். கட்டையனு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். இங்கிட்டு வா.
அழுவான் போ. எப்படி அழுவ மாட்டான்னு சொல்ற? ம்? டேய், தண்ணி ஊத்துறது இல்லையாடா மூஞ்சில?
நின்றா.
வா. ஓ ஓ. ஆ, மேல போ.
நின்றா.
இருப்பா.
வா.
முடியும் முடியும்,
ஓ ஓ
அவ்வளோதானே?
இரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து கட்டையனை வந்து குளிப்பாட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்ச நேரம் காய விட்டு ட்ரை ஆக்கிட்டு பொட்டு மட்டும் வைக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டாக அதுக்கப்புறம் பொங்கல் வந்து சமைக்கிற வேலை தான்.
ஓ நின்ன கயிறு அவுக்குறேன்.
நின்றா எங்கே கட்ட போற?
கட்டை என்ன பண்ணுது?
நின்றா கட்ட என்ன பண்ற?
கயிறு அவுக்குறேன் இரு. சுத்திக்கிட்டு கிடக்கா.
ஃபர்ஸ்ட் இங்கிட்டு வா.
அந்த ரெண்டு படி சட்டி,
ரெண்டு படி சட்டி தான் இருந்துச்சுல.
கட்டையன் குளிச்சிருச்சு, நான் ஓட்டிட்டு போகணும் கட்டை.
ஈரமா இருக்கு.
நின்றா இங்க போடா, இங்க மரத்துக்கு போடா, மரத்துல கட்டியா கட்டு, வயல நிக்கிட்டேன்.
கொஞ்சம் வெயிலா இருக்கு.
அந்த தானே.
ஓ
நின்றா
ஏய் நீ கட்டு, எனக்கு கட்ட தெரியும்.
நின்றா, ஏய் நின்றா,
ஓ
இந்தா எடுத்துட்டு போ. ஏய் போட்டு வச்சுட்டா இரு. ஆ வைக்கிறியா?
ம் சரி, கை
வைடு நின்றா கட்டியா, பொட்டு வச்சிடலாம். ரோஸ் கலர் நல்லா பெருசா வையா, அள்ளி பூசு அப்படியே.
பழமானு வை ஈரக்கல்ல விட்டாரு.
ஆ
பரவாயில்ல வச்சுட்டு அப்புறம் மஞ்சளை வை. ஏய் கொட்டாதப்பா, நீ வீணாக்காத. அப்புறம் மஞ்சளை வை.
ம் நின்றா கட்டியா,
நின்றா
ஒன்றும் இல்லை, பொட்டு தான் வைக்கிறாங்க. ஆ போதியா? ஆ போதியா? ஆ குங்குமம் கட்டியா, என்ன யோசிக்கிற? குங்குமம்.
வச்சுட்டு அப்புறம் அதை கலந்து
நின்றா. சசின் அங்கிட்டு போ, அடுத்த கலர் வைக்கலாம். அம்மாட்ட கலர் எடுத்து கொடு. இங்கிட்டு வா, அம்மாட்ட அந்த கலர் எடுத்து கொடு. நின்றா கட்டியா, நின்றா. ஓ ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லடா, பொட்டு தான்.
பொட்டு பொட்டு.
ஆ நின்றா. ஏய்
ஈ தொல்ல நீ தொல்ல.
ம் ஓ ரோஸ் கலர்னு வை, கால்ட்டெல்லாம் வைக்கவே இல்லை பாரு. கலரு வைக்கி இருக்கிறத வச்சு விடு. அங்க அங்க வச்சா அங்க எல்லாம் மட்டும் இந்த இங்க வந்து இந்த சைடு மட்டும் லைட்டா வைக்கணும். இந்த புடனையில. நின்றா நின்றா. ஓ
அலப்பறைகள் தாங்க முடியல கட்டையன்.
நின்றா பொட்டுடா.
ஒட்டு வைக்கிறான்.
ஏய் நின்னு. ஆ
ஓ யா
ஏய் ஏய்
ஏன்
ஆட்டோல எடுத்துரும்.
இதுல போடு. ஆ, போடு, போடு.
வியூ சரியா இல்லை இந்த இடத்துல. ஏய் நின்றா. ஏய் அதே Jallikattu கூட்டு போறேன்னு நினைச்சிக்கிச்சு. தள்ளி நின்னுக்கோ.
Jallikattu க்கெல்லாம் நீங்க கூட்டிட்டு போலடா கட்டையா.
நீ வச்சு தேய்க்காத, சும்மா வச்சு இது பண்ணி விடு. ஆ தள்ளி நின்னுக்கோ, வாத்தி வச்சு விடு. நின்றா எங்கடா நின்றா நின்றா
ஏன்டா எங்க நீ போனாலும் இங்கதான் வந்தா உனக்கு எதுக்கு அங்கிட்டு அலையிற?
நின்றா. அப்பெல்லாம் வைக்க முடியாது.
வரமாட்டேங்கிறான். நான் என்ன?
நின்றா. ஆ அப்படியே டக்கு டக்குன்னு வை, டக்கு டக்குன்னு வைக்கணும். திமிழ்ல நிறைய போடு, மஞ்சள் ரெட்டு போடுவாங்களாம் கும்முலாம். நான் வைக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நீ தள்ளி போங்க, அடுத்துல எடுத்து கிடையாது. வேற லெவல்ல இருக்க சூப்பர். அப்பதான் ஆ சும்மா நின்றுட்டே இருக்காதாங்க. போயிட்டு டக்கு டக்குன்னு வை. அது அப்புறம் டென்ஷன் ஆயிரும். நோ கொஞ்சம் Jallikattu கூட்டு போறாயிடு. நின்றா நின்றா. தேய்க்காத, சும்மா இது பண்ணி விடு. ஆ அவ்வளோதான், வச்சு விடு ஜன் மாதிரி. ஆ வேற லெவலு. நின்றா அவ்வளோதான்டா கட்டையா.
வா, கட்டையா.
நீ அந்த சைடு பெஸ்ட் வை மஞ்சளை, அந்த சைடு வை. திமில்ல அந்த சைடு.
வைக்கிறேன்.
ஏய் நின்றா நின்றா. ஏய் நகர்ந்துக்கியா அபி. அது 3000 பிடிச்சிட்டு வைக்கணும். ஆ அடுத்த எடுத்துட்டு வா.
நீ எல்லாத்தையும் எடுத்து நோண்டாத தம்பி, அடிச்சு புடுவேன் உன்னை.
அவ்வளோதானே?
சரி, சோப்பு மூட்டை வைக்கலாம்.
ம்.
நின்றா. சசு உன் கைய பாரு என்ன.
இது எறும்பு இது வேற பண்ணுது. அணையாய ஈ.
நின்றா.
வெறும் ஈ தான் போட்டு பண்ணுது அதை குளிக்கவும்.
ஆ. ம். ஹேய். ம். நீ மாட்டு பொங்கல்ல? ஆ. ம்.
என்ன நாள்?
ஆ, வரீங்களா காட்டுக்கு?
மாட்டுக்கு அப்புறம் சோறு
வாங்க.
ஊட்டணும், வாழைக்காய் ஊட்டணும், வீட்டுக்கு போகாத.
ஆ. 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 ஒண்ணு வாங்க, சீக்கிரம் வாங்க, வச்சாச்சு. ம். ஏய் கட்டியா, அபி இந்த ஃபோன் வாங்கிக்க. நானோடு. ஏய், இங்க வரா.
கூட அது குளிப்பாட்டினா அது அப்படித்தான் நேரம்.
நின்றா.
கம்முனு ரொம்ப போய் மண்ணாக்குற கட்டியா.
நின்றா.
எத்தி வந்ததெல்லாம் கலந்து போச்சு.
அதான் பறிக்குது.
பாருப்பா, நின்னுப்பா கட்டியா.
நின்றா. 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 ஹேய், நின்றா கட்டியா. ஏன்டா?
என்ன கலரையும் கொண்டு ஏன்டா குழக்கிற? குட்டி வச்சிருக்க பைத்தியக்காரன் நீ. போடா மறந்து. எப்படி தம்பி இப்படி வைக்கிறது? இங்க பாரு, பச்சை கலரு இதையும் கலந்து வச்சிருக்க. நவர் முறை எந்திரி. கலர் பொடியை தொடாத.
ஏய்.
இந்தா இந்தா போ.
இந்தா இந்தா.
ஹேய்
ஆ ஆ, இந்தா இதுடா அள்ளி போட்டு.
ஹேய்
இந்தா இந்தா, காட்டு. காட்டா கொட்டுறேன். இங்க பாருங்க இருக்கு.
நின்றா.
ஆ போ. இந்தா இரு.
ஹேய்
அரிசி மாட்டுக்குள்ள இருக்கு, நல்லா சொல்றேன்.
ஒரு கோவம் வந்துருச்சு, பறிக்குது. ஹேய்
அரிக்குதுல இருக்கு. இங்க பாருல, மரத்தை எடுக்குதுல, இங்க வந்து பாருங்க.
ஹேய் ஹேய் கயிறை வந்து போகுதுடி. ஹலோ, நீ எப்படி இப்பதான் எடுத்துக்கிட்டே இருக்கோம். காட்டுல ஜல்லி மாடு. நீ மாட்டு பொங்கல் இல்லம்மா, இந்த வைக்க போற மாதிரி வெந்துகிட்டு இருக்கு. அம்மா விட்டான். நான் கட்டையன் கண்ட்ரோல்ல. கட்டையனை இப்பதான் குளிப்பாட்டி பொட்டு வச்சு உருமிக்கிட்டு இருக்கு கோவத்துல. வீடியோ எடுத்துட்டு இருக்கு. ஆ அது ஷார்ட்ஸுக்கு.
சரி, இப்படி எடு. எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, அடுப்பு வந்து ஜெகஜோதியா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. விரவெல்லாம் வச்சு குபு குபுன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. பொங்கலுக்கு வந்து சுடு தண்ணி வந்து போட்டாச்சு. தண்ணி வந்துட்டு பொங்கலுக்கா ரைட்டு.
சுடுதண்ணில பொங்கலுக்கு ஒலை வச்சாச்சு.
உல வச்சாச்சு. நீ ஏன்டா சிரிக்கிற?
மாட்டு சாருக்கெல்லாம் சாப்பாடு.
இது இருக்க ரெடி ஆயிருச்சு. உங்க மாடு எல்லாமே பொட்டு வச்சு இங்க பாருங்க, எல்லா மாடுமே ஒரு மாடா கண்ணுக்குட்டி, பசு மாடு எல்லாமே வந்து கட்டியாச்சு, எல்லாம் பொட்டு வச்சாச்சு. இங்க பாருங்க, பொங்கல் வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த வேல குக்கிங் ஆகிட்டு இருக்கு. நாய்க்குட்டிக்கு, கண்ணுக்குட்டிக்கு. இங்க பாருங்க, பசு மாடு எல்லா மாட்டுக்குமே பொங்கல் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம மெயின் ஹீரோ வந்து கட்டையன் தான், Jallikattu தான் ரெடியா இருக்காரு பொங்கல் சாப்பிட. கட்டையா ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லணும். எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்படி ஜாம் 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 ஜாம்னு. ஆ.